Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாக்கில் வச்சோடனே கரையிற அளவுக்கு சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ரவா கேசரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அடிக்கடிக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் மெல்ட் பண்ண அரை கப்பு நெய் எடுத்துக்கலாம். அதில் முந்திரி வந்து தனியாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கிரேப்ஸையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துங்க. கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரேப்ஸை வந்து தனியாக வறுத்து எடுத்துங்க. கிரேப்ஸ் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அது பந்து போல் உப்பி வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் தான் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். பந்து போல் உப்பி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எல்லா கிரேப்ஸையும் எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் என்ன பண்ணுங்கள், ரவையை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துங்க. ரவையை ரோஸ்ட் பண்ணும்போது எப்போவுமே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கருகாமல் ஓ ஈவனாக வந்து ரோஸ்ட் ஆகி வரும். இந்த ரோஸ்ட் பண்ண ரவையை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அதே கடாயில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதே கப்பில் வந்து மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. ஒன் is to three தான் வந்து எப்போவுமே கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப்பெல்லாம் சேர்த்திங்கன்னா ரவை வந்து கொஞ்சம் வேகாமல் இருக்கும். இந்த த்ரீ கப் சேர்க்கும்போது ரவை வந்து நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியிலேயே ஒரு பிஞ்சு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து டேஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரவையை வந்து ஒட்டுக்காக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கிங்க. அப்போ தான் வந்து கட்டி தட்டாமல் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளரில் சுடு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஃபுட் கலர்ஸ் கொஞ்சம் சேர்த்து இந்த கேசரியில் மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா வந்து நம்ம பவுட்ராக சேர்க்காம இந்த மாதிரி சேர்க்கும்போது ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு வந்து அரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரையை வந்து சேர்த்திங்கன்னா கொஞ்சம் இலகி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். சர்க்கரை சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கரெக்டாக தெரியும் ரக ரவை வந்து நல்லா வந்துடுச்சுன்னு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ்ட் பண்ண வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த முந்திரியும் திராட்சையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு நம்ம ஒரு டென் மினிட்ஸ் வந்து சிம்மில் வந்து வேக விடலாம். நம்ம சிம்மில் வச்சா அது இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து அப்படியே ரவை வந்து பூத்து பூ போல் வரும், உதிரி உதிரியாக கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து வந்து கட்டி ஆகாமல் உதிரியாகவே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க. நைன்டிஸ் கிட்டோட ஃபேவரட் ஸ்வீட் ரெசிபினா அது கேசரி மட்டும்தாங்க. ஒரு பர்த்டே ஒரு ஃபெஸ்டிவல்னால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்த்து இந்த கேசரி தாங்க. உங்களுடைய ஃபேவரட் ஸ்வீட் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே செஞ்சு பாருங்கள். Okay, bye.